Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். Dhanusu ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது ராசிநாதன் ஒரு நல்ல உதயத்துக்கு வரார். குரு பகவான் 6ல் போனாரும் அவர் வந்து அஸ்தமனம் ஆயிட்டாரு சூரியனோட போகிறதுனால. அவர் இப்போ தனிச்சையாக அவருடைய பூரணமான ஒளி இப்போ பூமிக்கு கிடைக்க போகுது. அது Dhanusu ராசிக்காரங்களுக்கு ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதனால் பல முன்னேற்றங்கள், வெகு நாட்களாக ஏதாவது ஒரு பிரச்சனை, கடன் கிடைக்காம இருக்கிறது, அதெல்லாம் டக்குன்னு கிடைக்கும். கடன் நிறையா இருக்குது, அதை நிவர்த்தி செய்யணும், நிவர்த்தி பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சில பேருக்கு வேலை ஆர்டர் கிடைச்சிரும், ஆனால் வேலை கூப்பிட்றதுக்கு அந்த கால் ஃபார் பண்ணுறதுக்கு இன்னும் காலம் தாழ்த்திக்கிட்டே போவாங்க. வெளிநாட்டுக்கு வாய்ப்புக்கு இதெல்லாம் வந்துடும், ஆனால் வீசால ஏதாவது பிரச்சனை காலதாமதம் ஆகிட்டு இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையினால கடந்த 2 மாதம் 3 மாதமாக ஏதாவது இழுபறியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இந்த மாதத்தில் நிச்சயமாக முடியும் Dhanusu ராசிக்காரங்களுக்கு. முதல் விஷயம். அதே மாதிரி அவருடைய ராசிநாதனுடன் சூரிய பகவானும் சேர்கின்றார். அதனால் அரசாங்கத்திலேருந்து ஏதாவது ஒன்று தடையாக இருக்கிறது, ஏதாவது ஒரு ஃபைல் பண்ணணும், ஏதோ ஒரு பத்திர பதிவு பண்ணணும், அரசாங்கத்துலேருந்து எனக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு தாமதம் ஆகிட்டு இருந்தாலும் அவைகளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஜூன் மாதம் Dhanusu ராசிக்காரங்களுக்கு அமோக வளர்ச்சியை தரக்கூடிய மாதமாக அமைகிறது.
Dhanusu ராசிக்காரங்க திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் பலன் சொல்லுங்க.
இந்த மாசத்துல குறிப்பாக சொல்லணும்னா Dhanusu ராசிக்காரங்களுக்கு 7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் 13ஆம் தேதி அவர் வந்து என்ன பண்றாருன்னா 7ஆம் பாவத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். அந்த சமயம் பார்த்தோம் அப்படின்னா 10ஆம் தேதி வாக்கில் புதன் 7ஆம் அதிபதி 7ல் ஆட்சி, 6ஆம் அதிபதி சுக்கிரன் 6ஆம் பாவத்தில் ஆட்சி, 5ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய 5ஆம் பாவ அதிபதி செவ்வாய் 5ஆம் பாவத்தில் ஆட்சி, நேர்கதி எல்லாமே நேர்கதியில் போதும். இதனுடைய அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறது. அதே மாதிரி வந்து திருமணமாக ஆகி பிரிஞ்சிருக்காங்க, அல்ல திருமணமே ஆகாமல் தள்ளி போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடுவது 7ஆம் பாவத்தில் ஆட்சி வர்றதுனால. 6ஆம் பாவத்தில் ஆட்சி பெறக்கூடிய சுக்கிரன் வெகு நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனை, சண்டைகள், மனஸ்தாபங்கள், விரோதங்கள் இவைகளையெல்லாம் நிவர்த்தி செய்யும். இது மாதிரி இந்த பல நல்ல பலன்களை இந்த 3 கிரகமும் 3 இடத்துல ஆட்சி பண்ணுவதனால Dhanusu ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும்.
குடும்பத்துல ஒற்றுமை எப்படி இருக்கும்? குழந்தை பேருக்கு முயற்சி செய்யறவங்க வந்து வெற்றி பெறுவார்களா?
அதான் ஐந்தாம் அதிபதி முன்னாடியே சொன்னேன். ஐந்தாம் பாவாதிபதி செவ்வாய் ஐந்தாம் பாவத்தில் ஆட்சி பலம் பெறதுனால குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை நிச்சயமாக இந்த மாதத்தில் உருவாகுவதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது.
தனுசு ராசியில இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த மாசம்?
ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த இடத்துல ஆட்சி பலன் பெறுகிறார். ஒன்பதாம் அதிபதி ரொம்ப முக்கியம் படிக்கிறவங்களுக்கு. அவங்க ஆறாம் பாவத்தில் போகிறாங்க. இப்போ ஏதாவது ஒரு இடத்துல கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கு கொஞ்சம் அந்த இடத்துல இந்த முன்னே சொன்ன மாதிரி அந்த இடத்துல கொஞ்சம் அவங்க கால் ஃபார் பண்ணுறதோ அவங்க ஒரு அட்மிஷன் கொடுக்கறதோ கொஞ்சம் இழுபறி இருந்துகிட்டு இருக்கும். இந்த மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே அந்த இழுபறிங்கிறது நிவர்த்தி அடைந்து அந்த இடத்துல நிச்சயமாக அந்த இடத்துல அவங்க எந்த இடத்துல படிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல படிக்க போவாங்க.
இந்த ராசிக்காரங்க கவனமா இருக்க வேண்டிய இடங்கள்னு எதை சொல்லலாம்?
இந்த மாசத்துல அவங்களுக்கு வந்து ராகு நல்ல இடத்துல இருக்கார், கேது இருந்தாலும் அவருடைய இடத்துல குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால எலும்பு, பல்லு, தோல் இதில் கொஞ்சம் உபாதை வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் இதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமையில் நல்ல பசு நெய்னால தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சாங்கன்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம், ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ. ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹம் கேதுருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimaya நேயர்களுக்கு எங்கள் bakthimaya YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.